மஞ்சள் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இதற்கு முன்னால் வீடியோவில் தொடர் மழை காரணமாக மஞ்சள் பயிரில் ஏற்படுகின்ற நோய்களை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. கனமழைக்கு பிறகு மஞ்சள் வயல்களில் நோய் தாக்குதல் அதிகமாக காணப்படும். குறிப்பாக இலை கருகல் மற்றும் இலை புள்ளி நோயின் தாக்குதல் அதிகமாக காணப்படும். இந்த நோய்கள் தற்பொழுது காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதால் வேகமாக பரவும். இதனை கட்டுப்படுத்த அறிகுறிகள் தெரிந்தவுடன் மேங்கோசெப் அல்லது கார்பன்டசிம் என்ற பூஞ்சான கொல்லி மருந்தினை ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரண்டரை கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கலாம். அல்லது புரோபிகோனசோல் என்ற மருந்தை ஒன்று புள்ளி ஐந்து மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்து இலைவழி தெளிப்பானாக தெளிக்கலாம். நன்றி.